தமிழகத்துல இதை பற்றி பலமுறை நான் பேசியிருக்கின்றேன், பேசிக் கொண்டிருக்கின்றேன். புதிதாக அரசியலுக்கு யார் வந்தாலும் கூட அவர்களை மனதார பாரதிய ஜனதா கட்சி வரவேற்கும் என்று இதற்கு முன்பு சொல்லியிருக்கின்றேன். இன்று விஜய் அவர்களுடைய அறிவிப்புக்கு பிறகு கூட என்னுடைய சமூக வலைதளத்துல ஒரு பதிவு போட்டிருக்கேன். இந்த மாதிரி கண்டிப்பா அரசியலுக்கு வரணும், ஒரு நோக்கத்தோட வந்திருக்கிறாங்க, வரட்டும். ஸோ மக்களுக்கு வந்து எப்பவுமே வாய்ப்புகள் இருக்கணும், ஆப்பர்ச்சுனிட்டி இருக்கணும், மக்களுக்கு வந்து சாய்ஸ் இருக்கணும்னு. ஒரு ஒரு கட்சியும் தன்னுடைய கொள்கையை தெளிவுபடுத்திய பிறகு மக்கள் முடிவெடுக்க போறாங்க. ஏன்னா ஜனநாயகத்தில் உங்களுக்கு தெரியும், மக்கள் தான் எஜமானர்கள். இன்னைக்கு பாரதிய ஜனதா கட்சிட்டு ஒரு கொள்கை இருக்கு, மக்கள் முன்னாடி வச்சிருக்கோம். நடிகர் விஜய் அவர்கள் அரசியல் கட்சி இன்னைக்கு அறிவிச்சிருக்கிறாங்க. அதன் பிறகு அவரும் அவருடைய கொள்கையை அறிவிப்பார் என்று நினைக்கின்றேன். அது மக்களுக்கு ஒரு ஆப்ஷன். அதே போல திராவிட கட்சிகள், ஹார்டு கோர் திராவிட கட்சிகள் இருக்காங்க, எல்லாம் ஒரு ஆப்ஷன் தான். அதனால் வருகின்ற காலம் அடுத்த ஒரு ஒன்றரை ரெண்டு வருஷத்துக்கு தமிழக மக்களை பொறுத்தவரை ஆழ்ந்து சிந்தித்து தமிழகத்தினுடைய முன்னேற்றத்திற்கு, பாரதத்தினுடைய முன்னேற்றத்திற்கு, ஒரு தனி மனிதனுடைய முன்னேற்றத்திற்கு ஊழல் இல்லாத சமுதாயத்தை யார் கொடுக்க முடியும் என்கின்ற ஒரு வாதத்தை எல்லா கட்சிகளும் வைக்கும் பொழுது மக்கள் முடிவெடுப்பாங்க. இன்னைக்கு அரசியல் பார்த்தீங்கன்னா ஒரு இருபத்தி நான்கு மணி நேரம் மாறிடுச்சு. முதல்ல வந்து பாத்தீங்கன்னா சர்வீஸ் மாதிரி இருந்தது. அந்த காலத்துல லாயரா இருப்பாங்க, பார்ட் டைம் அரசியல்வாதியா இருப்பாங்க. ஆனா இன்னைக்கு காலத்தினுடைய நகர்வு, எல்லோருமே இன்னைக்கு முழு நேர அரசியல்வாதிகள். இருபத்தி நான்கு மணி நேரம் முன்னூத்தி அறுபத்தஞ்சு நாள். இந்த பேஸ் வந்து அன்சஸ்டைனபிள்னா, இந்த மாதிரி அரசியல் கட்சியில நீங்க இருக்கீங்க அப்படின்னா it becomes unsustainable. அதை வந்து நீங்க சர்வே பண்ண முடியாது. அந்த அளவுக்கு வேகமாக அல அரசியல் சுழற்சிகள் இருக்கு. இரண்டு ஆண்டுகளுக்கு முன்பு அரசியல் எப்படி இருந்துச்சு, ரெண்டு ஆண்டுகள் கழிச்சு அது மாறுது, ஐந்து ஆண்டுகள் கழிச்சு முற்றிலும் மாறுது. ஆயிரத்தி எட்நூத்தி எண்பத்தஞ்சுல ஆரம்பிச்ச காங்கிரசினுடைய கதி பாருங்க, இன்னைக்கு எந்த நிலைமையில இருக்காங்க. அதனால் அரசியலுக்கு வரக்கூடிய நடிகர் விஜய் அவர்களுக்கு எங்களுடைய வாழ்த்துக்களை தெரிவிப்பது மட்டும் மட்டும் இல்லாமல், இந்த கடினமான பயணம், இது ஒரு கடினமான பயணம், ரொம்ப எளிதான பயணம் கிடையாது. ஒரு ஒரு மக்களாக, ஒரு ஒரு வாக்காக, ஒரு ஒரு சிந்தனையாக கொண்டு வரணும். அதில் இறங்கி இருக்கின்றார். தமிழக மக்கள் முன் அவருடைய எண்ணத்தை வெளிப்படுத்த போறாரு. மக்கள் முடிவெடுக்கட்டும், இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு எப்படி களம் இருக்க வேண்டும் என்று.
சார், தமிழக முதல்வர் வெளிநாட்டு பயணம் வந்து முதலீடு ஈர்க்கணும்னு போயிருக்காரு.
அண்ணே நீங்களே சொல்லுங்க அண்ணே, அதாவது உலக முதலீட்டாளர்கள் மாநாடு நடந்து பத்து நாள் கூட ஆகல, ஜனவரி முதல் வாரத்துல நடந்துச்சு. உலக முதலீட்டாளர்கள் மாநாடு நடந்து அந்த மாசம் முடியறக்குள்ளேயே மறுபடியும் ஸ்பெயின் நாட்டுக்கு போறாங்க. அந்த ஸ்பெயின் நாட்டுக்கு ஏன் போகணும்? பத்து நாள் எதுக்கு போகணும்? ஸ்பெயின் நாட்டுல பத்து நாளைக்கு என்னென்ன வேலை? நீங்க பத்து நாட்டுல கிழக்கு இருந்து மேற்க நடந்தே போயிடலாம், அல்லது வடக்கு இருந்து தெற்கு நடந்தே வந்துடலாம். ஸ்பெயின்ல பத்து நாளைக்கு என்ன? அதாவது பத்து நாள் ட்ரிப் போறவங்க அமெரிக்கால பாத்தீங்கன்னா ரோட் ஷோ மாதிரி போவாங்க. நியூயார்க்ல ஒரு ரோட் ஷோ, லாஸ் ஏஞ்சலஸ் போவாங்க, சான் பிரான்சிஸ்கோ போவாங்க, பாஸ்டன் போவாங்க. இதெல்லாம் நம்ம இந்தியாவில இதற்கு முன்பு பார்த்திருக்கோம். பத்து நாட்கள் அமெரிக்கால east coast to west coast பார்த்திருக்கோம். அல்லது ஆறு ஏழு ஐரோப்பிய நாடுகள் வந்து பத்து நாள்ல போவோம் அப்படின்னு. ஆனா முதலமைச்சர் அவர்கள் பத்து நாள் நான் ஸ்பெயினுக்கு போறேன், அதுவும் உலக முதலீட்டாளர் மாநாடு நடந்து முடிந்து அந்த மாதம் முடிவதற்குள்ளேயே போயிருக்காருன்னா, நான் முதலிருந்து சொல்லிக் கொண்டிருக்கின்றேன், இந்த பயணம் என்பது மாநில அரசு அதிகாரப்பூர்வமாக தெரிவித்திருக்கக்கூடிய பயணம் இல்லை.
மாநில அரசு உண்மையை சொல்லணும். அது எதாக இருந்தாலும் அது எதாக இருந்தாலும் மாநிலத்தில் இருக்கக்கூடிய மக்களுக்கு உண்மை வெளிப்படையாக சொன்னா தான் ஆட்சியாளர்களுக்கு அது நல்லது. போயிட்டு வந்ததுக்கு அப்புறம் சோசியல் மீடியால, வாட்ஸ்அப்ல ஏதோ நியூஸ்லாம் வர ஆரம்பிக்கும். அதனால் முதலீ முதல்வர் அவர்கள் ஸ்பெயினுக்கு வந்து முதலீட்டாளர்களை சந்தித்து முதலீடு பெறுவதற்காகத்தான் போயிருக்கிறார் அப்படிங்கிறத நான் நம்பலிங்கன்னா, அதே நேரத்தில் நான் குற்றச்சாட்டு வைப்பதை விட மாநில அரசு இதை தன்னில விளக்கமாக தெளிவுபடுத்த வேண்டும் என்று விரும்புகின்றேன்.